arasiyal களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். இஸ்ரேல் பிரதமர் வீட்டின் அருகே ஒரு குண்டு வந்து விழுந்திருக்கு. எங்க இருந்து? ஈரானிலிருந்து ஏவப்பட்ட குண்டு. ஹிஸ்புல்லா தாக்கி இருக்கிறார்கள். இஸ்ரேல் பிரதமருடைய வீடு வந்து அரசாங்கம் ஒதுக்கிய வீடு அல்ல, அவருடைய தனிப்பட்ட வீடு. அவர் அலுவலகத்தில் பணியை முடிச்சுட்டு கேசரேன்னு ஒரு பகுதி, அந்த பகுதியில் இஸ்ரேல் பிரதமருடைய வீடு. அந்த வீட்டுக்கு முன்னாடி வந்து அந்த குண்டு விழுது. அந்த குண்டு விழுந்ததில் இது எதற்காக அப்படின்னா, வீட்டில் இருக்கிறார் என்பதை தெரிந்து அவர் வீட்டின் மீது தாக்குதல் நடத்தியிருக்காங்களா, இல்லை அந்த தாக்குதல் தவறி அவர் வீட்டின் அருகில் விழுந்துதான்றது தெரியல. ஆனால் அலி கமேனின்னு சொல்லிட்டு வெள்ளிக்கிழமை ஜும்மா உரை நிகழ்த்தி இருக்கா. அப்படி இஸ்ரேலுடைய அதிமுக்கிய தலைவர் அவர் அந்த உரை நிகழ்த்தும் பொழுது ஈரான் இராணுவத்தால் இஸ்ரேலுக்கு செம அடி இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு தகவலை தெரிவிக்கிறாரு. தெரிவித்துட்டு சட்டத்திற்கு உட்பட்டே நம் தாக்குதல் இருக்கும்ன்றதை ரொம்ப தெளிவாக புரிய வைக்கிறாரு. என்ன சொன்னால், அமெரிக்கா கூட சொல்றாங்க, ஈரான் மீது நீங்கள் தாக்குதல் நடத்துங்க, ஆனால் அது அணு உலைகள் மீதோ இல்லை அந்த கச்சா எண்ணெய்கள் தயாரிக்கக்கூடிய பகுதிகள்லையோ அங்கெல்லாம் விழக்கூடாது அப்படின்றத தெளிவாக சொல்கிறாங்க. ஏன்னா உலகத்தின் கச்சா எண்ணெய் அதிகமாக தரக்கூடிய நாடுகள் பட்டியலில் முதல் மூன்றாவது இடத்துல ஈரான் இருக்குது. இப்படி இருக்கும் பொழுது உலகத்திற்கே ஒரு பாதிப்பு ஏற்படும். ஏன்னா இங்கே செய்யூர்லேயும் பெட்ரோல் விலை ஏறும், சென்னையிலையும் பெட்ரோல் விலை ஏறும், தமிழ்நாடு ஃபுல்லாக ஏறும், இந்தியா ஃபுல்லாக விலை ஏறும். உலகத்தில் இருக்கக்கூடிய 90% நாடுகளில் பெட்ரோல் விலை ஏற்றத்திற்கு வழிவகுக்கும். அது பொருளாதார சீரழிவை கொண்டு போய் முடியும் அப்படின்றது தெளிவாக தெரிஞ்சுதான் அமெரிக்கா தடை போடுறாங்க. இஸ்ரேலை வந்து நீங்கள் தாக்காதீங்க, நீங்கள் தாக்குனதுக்கு அவங்க பதில் தாக்குதல் பண்ணியிருக்காங்க. தாக்குற மாதிரி இருந்தால் கூட இந்த மாதிரி இடங்கள்லாம் தாக்கக்கூடாது, ஒரு பயமுறுத்தணும் அச்சுறுத்தணும் அப்படின்ற மாதிரி மட்டும் சொல்கிறாங்க. இது வெறும் மினிமம் பனிஷ்மெண்ட் தான் சொல்லிட்டு அந்த ஜும்மா உரையில் சொல்கிற அப்படி சொல்லிட்டு தொடர் குற்றங்கள் செய்யும் இஸ்ரேலுக்கு நாங்கள் ஏன் பரிதாபம் காட்ட வேண்டும் சொல்கிறாரு. நியாயமான ஒன்று தானே. தொடர்ந்து குற்றங்கள் தானே செய்து கொண்டிருக்கிறார்கள் இஸ்ரேலை சார்ந்தவர்கள், இஸ்ரேலுடைய அரசில் இருக்கக்கூடியவர்கள், அந்த பிரதமர் உட்பட அனைவருமே செய்யக்கூடிய தொடர் குற்றமாக தானே இருக்கு. அலி ஃபதாஹி டெப்டி கமாண்டர், அதாவது IRGC ஈரானில் இருக்கக்கூடிய அந்த தலைவர் சொல்றாரு, இஸ்ரேல் அமைதியாக இருப்பதே நல்லது, ஒரு சிறு தவறு செய்தாலும் அவ்வளோதான். ரொம்ப பகிரங்கமான வச்சு எச்சரிக்கை விடுக்கிறாரு. Israel energy and gas installation, இந்த ரெண்டு பகுதிகள் தான் எங்களுடைய அடுத்த இலக்கு. அடுத்தது நாங்கள் அங்கே தான் குறி வைக்க போகிறோம். எனர்ஜி சோர்ஸ் இல்லாத அந்த தேசத்தையே நாங்கள் எனர்ஜி சோர்ஸே இல்லாத அளவிற்கு ஆக்கிடுவோம். எனர்ஜி சோர்ஸ் தட்டுப்பாடு இல்லை, எனர்ஜி சோர்ஸே இல்லாத ஒரு நிலை உங்கள் நாட்டிற்கு உருவாகிவிடும் சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறாரு. அதே மாதிரி அந்த வெள்ளிக்கிழமை அந்த ஜும்மா உரையில் சொல்லக்கூடிய தகவல் என்னன்னா, கடந்த ஆண்டு தான் அல் அஸ்கா புயல் அடித்தது.
இதுவும் சட்டப்படி நடந்த ஒன்றே. பாலஸ்தீனத்தின் உரிமைகளுக்கான ஆபரேஷன் அதுன்னு சொல்றாரு. உண்மையை சொல்லணும்னா 1948 பாலஸ்தீனம் என்ற நாட்டிற்கு அடைக்கலம் தேடி வந்தவர்கள் இஸ்ரேலியர்கள். அந்த இஸ்ரேல்னு சொல்லிட்டு தனியாக இப்போ பிரிஞ்சிருக்கு இல்லையா, அது காலப்போக்கில் அவங்க தன்னுடைய பகுதிகளை பெருசாக்கிட்டு இஸ்ரேல் பாலஸ்தீனர்களை அடிமைகளாக்கி விட்டார்கள். பாலஸ்தீனத்தின் தலைவராக இருந்த அராபத் அவர்கள் சென்னை ஒரு முறை வந்திருந்தார். சென்னை வந்திருக்கும் போது கூட அவர் சொன்ன ஒரு வார்த்தை எனக்கு இன்னமும் ஞாபகம் இருக்கு. கிட்டத்தட்ட அப்போல்லாம் எனக்கு ஒரு 15-16 வயது தான் இருக்கும்னு நினைக்கிறேன். 1999 2000 தெரியல, அந்த டைமில் வந்திருந்தார். வந்தவர் சொல்கிற ஒரு வார்த்தை, நான் வந்து பாலஸ்தீனத்துடைய ஒரு பிரதமர் தான், ஆனால் எனது பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடியது இஸ்ரேலுடைய பிரதமர்னு சொல்லிட்டு. நம்ம ஒரு விஷயத்தை நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னா, எப்போல்லாம் இந்த நெதன்யாகு வர்றாரோ, இப்போல்லாம் இப்போ இருக்கக்கூடிய பிரதமர் வர்றாரோ, அவர் வரும்பொழுதெல்லாம் இஸ்ரேல் வந்து ஒரு வித தாக்குதலை பலஸ்தீனர்கள் மீது நடத்துகிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. நம்ம அதை தெளிவாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த ஜும்மா உரையில் சொல்லக்கூடிய இன்னொரு வார்த்தை, ஈரான் ஆதரவு நாடுகள் ஒருபோதும் பின்வாங்காது, எங்களுக்கு அந்த நாடுகளும் அமைப்புகளும் எதையும் செய்யும், நமக்கான மக்கள் ஏற்கனவே செய்த தியாகங்கள் என்றும் வீண் போகாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜும்மா உரையில் சொல்கிறாரு. அவர் கிட்டத்தட்ட 5 ஆண்டுகளுக்கு பிறகு இப்போதான் ஜும்மா உரை நிகழ்த்துறாரு. கிட்டத்தட்ட 5 லட்சம் மக்கள் அங்கே கூடியிருக்கக்கூடிய ஒரு பகுதியில் ஈரானில் ஜும்மா உரை நிகழ்த்துறாரு. இந்த கலைபரத்தில் நாம் தான் வெல்வோம், நமக்காக யார் போராடினாலும் அது சிறந்த சேவையே, அப்போதுதான் பிராந்திய அமைதி அண்டு பிராந்திய அமைதியும் மிஞ்சும் அப்படின்ற ஒரு தகவலை ரொம்ப ஆணித்தரமாக, ரொம்ப ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஃபோர்ஸாக சொல்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் கைத்தட்டல் எழுப்பக்கூடிய அளவிற்கு இருக்குது. இந்த கலேபரத்தில் திரும்பவும் சொல்கிறாரு, நாம் தான் வெல்வோம் அப்படின்றத திரும்பவும் ஆணித்தரமாக பதிய வைக்கிறாரு. அதுக்கப்புறமா ஒரு வார்த்தையை சொல்கிறாரு, ஹிஸ்புல்லா, ஹமாஸ், இஸ்லாமிக் ஜிஹாத் இதன் இன்ஃப்ரா சாத்தானால் எதுவும் பண்ண முடியாது. அவங்களுடைய அந்த கட்டமைப்பை சாத்தானால் எதுவும் ஒழிக்க முடியாது. அவர் இப்போ அந்த இடத்துல சொல்ல வர்றது இஸ்ரேலை சாத்தான் சொல்றாரு. இஸ்ரேலும் எனும் கோலை தான் நம் எதிரி. பாலஸ்தீனத்தை காக்க வேண்டிய பொறுப்பு சர்வதேச அமைப்புகளிடம் இருக்கிறது என்ற ஒரு விஷயத்தை அங்கே தெளிவாக பதிய வைக்கிறாரு. பதிய வச்சதோடு மட்டுமல்லாமல் ஏற்கனவே இஸ்ரேலுடைய பிரதமர் நெதன்யாகு அவர்கள் வந்து என்ன சொன்னார், ஈரானையோ மற்ற ஹிஸ்புல்லா அமைப்பையோ ஹமாஸையோ எல்லாரையுமே வந்து ஷைத்தான்ற மாதிரி சொன்னார். ஆனால் இவர்கள் இஸ்ரேலுடைய பிரதமரையும் இஸ்ரேலையும் ஷைத்தானியர்கள் என்று சொல்றாரு. பாலஸ்தீனத்தில் லெபனான் இது இரண்டும் தான் நமக்கு முக்கியம். இதை காக்க ஈரான் எதையும் செய்யும். இதையெல்லாம் அந்த சாத்தான் தெரிஞ்சிருக்கணும், இல்லாவிட்டால் இன்னும் மோசமான விளைவுகளை அந்த சாத்தான் சந்திப்பாருன்னு சொல்லிட்டு இஸ்ரேலுக்கு பகிரங்க எச்சரிக்கை விடுக்கிறாரு. இந்த எச்சரிக்கையின் வெளிப்பாடு இஸ்ரேல் அமைதியாக மௌனம் காப்பார்களா, இல்லை என்று சொன்னால் ஈரான் அடிப்பதற்குள் இஸ்ரேல் ஓங்கி அடிப்பார்களா என்பது தெரியவில்லை. என்ன நடந்தாலும் நம் மக்கள் பாதிக்கப்படக்கூடாது, யாரும் உயிர் இழக்கக்கூடாது என்பதே நம்முடைய எண்ணமாக இருக்கிறது. அதே நேரத்தில் நஸ்ருல்லா அவர்களுடைய கொலைக்கு பதிலடியாக இந்த பிரதமர் வீட்டின் அருகிலே தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கலாம் என்று தோன்றுகிறது. ஷெல்டர் நோக்கி பிரதமர் ஓடி போயிருக்காரு. ஆனால் 2 வீரர்கள் பலியாகி இருக்கிறார்கள். ஐடிஎஃப் சொல்வது இது. ஐடிஎஃப் என்னைக்குமே ஒரு தான் கீழே விழுந்துட்டோம், எங்களுக்கு அடிபட்டுச்சு, நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கோன்றதை ஐடிஎஃப் என்றைக்குமே ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா உலக அளவில் நாங்கள் ஒரு உறுதியானவர்கள்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. ஆனால் அது எதுவுமே உண்மை இல்லை. ராக்கெட் மூலமாக அட்டாக் நடந்திருக்கு. இதாவது ஏற்கனவே ஈரான் வந்து ஒரு முறை இஸ்ரேலை தாக்கியிருக்கிறார்கள். அது வந்து 2001 அந்த 2002 அந்த டைமிங்லன்னு நினைக்கிறேன். அப்போது கிட்டத்தட்ட ஒரு 40 மணி நேரமும் என்னமோ இருக்குது அங்கேருந்து இங்கே வந்து தாக்குவதற்கான கால அவகாசம். ஆனால் இன்று 12 நிமிடங்கள் தான் எடுத்திருக்காங்க. அப்போ எந்த அளவிற்கு வலுப்பெற்றிருக்காங்கன்றது நமக்கு இப்போ தெரிய வேண்டிய கட்டாயம் இருக்குது. சைரன் வேலை செய்யலை அப்படின்றது ஐடிஎஃபோட கூற்றாக இருக்குது. ஐடிஎஃப் சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த ஜும்மா உரையில் கடைசியாக அவனை சொல்லியிருக்காரு, அக்டோபர் 7 அன்று ஹமாஸ் நடத்திய அந்த தாக்குதல் நியாயமானது அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா எங்களுடைய உரிமைகளை பாதுகாத்துக் கொள்வதற்காக ஹமாஸ் இன்றளவும் சண்டையிட்டு கொண்டிருக்கிறார். நீங்கள் வேணால் ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்து பாருங்களேன், கிட்டத்தட்ட ஒரு 40,000லேருந்து 50,000 மக்கள் வந்து உயிரிழந்திருக்காங்க. இன்னைக்கு உணவு இல்லாமல் மருந்து போகக்கூடிய பகுதியெல்லாம் தடை செய்து வைத்திருக்கு இஸ்ரேல். இது அனைத்தையும் பார்த்து கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டு இருப்பதற்கு பதிலாக ஈரான் போன்ற ஒரு நாடு இன்று ஆதரவு கரம் நீட்டி இருப்பது அங்கு நடைபெறக்கூடிய படுகொலைகளை தடுப்பதற்காகத்தான் என்று தெளிவாக நமக்கு தெரிகிறது. நன்றி அன்பர்களே, மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.